இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாமி பேர் வந்து அஷ்டபூஜா மகாகாளி. ராஜராஜ சோழன் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மகாகாளியை வந்து வழிபட்டுட்டு தான் வந்து போவாராமா. இவங்களை வழிபட்டு போகும்போது அவருக்கு வந்து எல்லா போர்லையுமே வந்து வெற்றி தான் வந்து கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை நம்புகிறாரு. ஸோ இந்த காளியை வந்து கும்பிட்டதுக்கப்புறம் தான் ராஜராஜ சோழன் வந்து போருக்கே வந்து போயிருக்காரு. உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து காட்டுறேன் இந்த காளியை வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காகவும் நான் இந்த காளிக்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கான ஹிஸ்ட்ரி வந்து இங்கேயே வந்து எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் அழிஞ்சிருக்கு எல்லாமே. ஸோ ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ மாமன்னன் ராஜராஜ சோழன் வந்து மகாகாளியை வழிபட்டுட்டு தான் அவர் போருக்கு போவார் அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி டீட்டெயில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் வந்து கண்டிப்பாக போகாதுன்னு தான் நினைக்கிறேன் இந்த கோவிலை சுற்றி பார்க்குறதுக்கு. இது வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை பிள்ளையார் கோவில் அப்படிங்கிற கோவில். பிள்ளையார் வந்து இந்த இந்த சன்னிதானத்தில் மட்டும்தான் வெள்ளை கலரில் வந்து இருப்பார். அதாவது வெள்ளை நிற உருவத்தில் வந்து பிள்ளையார் வந்து இருப்பார். பொதுவாக நம்ம வந்து பிள்ளையார்னா கருப்பு சிலை தான் வந்து நம்ம எல்லா கோவிலுமே பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து வெள்ளை நிறத்தில் வந்து இருக்கார். ஓவியங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.